மாண்புமிகு முனைவர் தா. இனிகோ இருதயராஜ்.
கொடுமையான புலி சிங்கங்களும் நயவஞ்சகமான நரிகளும் நிரம்பிய காட்டுக்குள் ஆடுகளை அதன் பாட்டுக்கு மேய விட்டு நாடு நாடாக சுற்றி கொண்டிருப்பவர் நல்ல மேய்ப்பன் அல்ல. அப்படி என்றால் நல்ல மேய்ப்பன் யார்? தன்னை சார்ந்துள்ள கோடிக்கணக்கான ஆடுகளுக்கு முன்னால் நெஞ்சை நிமிர்த்து வழிகாட்டுபவன் தான் நல்ல மேய்ப்பன். தேடி அலைந்து நல்ல மேய்ச்சல் நிலங்களை காண்பித்து ஆடுகளுடைய பசி தீர்ப்பவன் நல்ல மேய்ப்பன். தன்னை நம்பியுள்ள ஆடுகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்து வேட்டைக்காரர்களிடமிருந்து காப்பாற்றுபவர் நல்ல மேய்ப்பன். ஆனால் உலகளவில் அங்கீகாரம் வந்துவிட்டதாக எண்ணிக்கொண்டு அதிகாரம் தலைக்கேறி தமிழ்நாட்டை ஏய்ப்பவர்கள் மத்தியில அன்பால், தாயுள்ளத்தால், மொழிப்பற்றால், இனப்பற்றால், ஓய்வறியா உழைப்பால் பாசத்தோடு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல மேய்ப்பராக, நல்ல ஆயனாக இருக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மானிய கோரிக்கையிலே பேசுவதற்கு வாய்த்தமைக்கு நன்றி கலந்த வணக்கங்களை காணிக்கையாக்குகின்றேன். துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழன் எங்கெல்லாம் வாழ்கிறானோ அந்த கடைக்கோடி தமிழனுக்கும் இந்த ஆட்சியினுடைய திட்டம் பலன் சென்றடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற உன்னத சிந்தனையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த நிதிநிலை அறிக்கை. இந்த நிதிநிலை அறிக்கையில் மிக சிறப்பான சமூக நல திட்டங்களை மட்டும் குறிப்பிட்டு காட்டி நகராட்சி நிர்வாகத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றேன். மெட்ராஸ் பிரசிடென்சி என்ற பெயரை தமிழ்நாடு என்கின்ற அழகான பெயராக மாற்றி பெயரின் வாயிலாகவே தமிழ் சமுதாயத்துக்கு பெருமை சேர்த்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா வழியிலே மூன்றாம் பாலினத்தவருக்கு திருநங்கை என பெயர் சூட்டி அந்த சமுதாயத்திற்கு சுயமரியாதை ஏற்படுத்தி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வழியில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் திருநங்கைக்கு இலவச பேருந்து பயணம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஓய்வூதியம், மகளிர் உரிமை தொகை என கொடுத்தது மட்டுமல்லாமல் நாமக்கல் திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றிய உறுப்பினராக ரியா என்கிற திருநங்கைக்கு அரசியல் அங்கீகாரம் அளித்து அனைத்து மாநிலங்களுக்கும் முன்மாதிரி மாநிலமாக திகழ வைத்தவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதையெல்லாம் தாண்டி இந்த நிதிநிலை அறிக்கையில பக்கம் நாற்பத்தி ஒன்று பேரா ஐம்பத்தி மூணு என்ன அறிவித்திருக்கிற அறிவிப்பு என்னவென்றால், கல்மனதோரையும் கரைக்கின்ற அறிவிப்பு. எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தை வெளிப்படுத்துகின்ற கிரீடம் போன்ற அமைப்பு. வாழ வழி தெரியாமல் தன் நிலையை எண்ணி கண்ணீர் விட்டு மூலையில் முடங்கி டிராபிக் சிக்னல்களில் நின்று யாகசம் பெற்று பிறரிடம் கையேந்தி தன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்த திருநங்கையருடைய சமுதாயத்திற்கு கண்ணியமான வாழ்வை உறுதி செய்திட எங்கு கையேந்தி நின்றார்களோ அதே இடத்தில் ஊர்காவல் படை வீராங்கனைகளாக நின்று போக்குவரத்து நெரிசலத்தை கட்டுப்படுத்தும் பணியிலே ஈடுபடும் விதமாக உத்தரவிட்ட சமூக நீதி காவலர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு ஒட்டுமொத்த திருநங்கை சமுதாயம் மட்டுமல்ல, நெஞ்சில் ஈரம் உள்ள அனைவரும் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய முதல் முறையாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். சொத்திலே உரிமை மட்டும் போதுமா? அந்த உரிமையை தக்க வைத்துக் கொள்ள சொத்து பதிவு கட்டணத்தில் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் எந்த பிரிவினருக்கும் சலுகை இல்லாத சூழலிலே பெண்களுக்கு ஒரு சதவீதம் கட்டண சலுகை வழங்கி இந்தியாவின் ரோல் மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஒரு காலத்தில் திட்டங்களை தீட்டினார்கள் என்றால் அதுவெல்லாம் தீட்டிய வேகத்திலே மறைந்து போயும். இன்றைக்கு தமிழக அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த திட்டங்களை எல்லாம் பல மாநிலங்களில் காப்பி பேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒன்று மட்டும்தான், பெருமைமிகு மகளிர் உரிமை தொகை திட்டம். நம் முதலமைச்சர் இந்த திட்டத்தை தொடங்கிய போது ஒன்றியத்தில் ஆள்பவர்கள் இலவசம் கொடுப்பதை ரேவடி கல்ச்சர் என்று ஏளனம் செய்தார்கள். இந்த திட்டம் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக செயல்படுவதையும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்கள் நேரடியாக பயன்படுவதை பார்த்த பின்தான் என்ன செய்தார்கள் தெரியுமா? மகிழா சம்ருத்தி யோஜனா என்று திட்டத்திற்கு பெயர் சூட்டி இப்போது டெல்லியில் ஜெயித்தார்களே, டெல்லியினுடைய முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா அவர்கள் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய முதலமைச்சர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு அறிவிப்பை அங்கு வெளியிட்டிருக்கிறார்கள், அந்த திட்டத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல மகாராஷ்டிரா மாநிலத்திலே நமது முதலமைச்சர் கொண்டு வந்த மகளிர் உரிமை திட்டத்திற்கு என்ன பெயர் தெரியுமா? முக்கிய மந்திரி மஜ்ஜி லடுக்கி பகின் யோஜனா. எங்கள் முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தை மட்டுமல்ல, செயல்படுத்தும் விதத்தையும் பார்த்து காப்பியடிக்கிறார்கள். வேண்டாம் என்று சொல்லவில்லை. டெல்லியில் வாழும் மகளிரும், மகாராஷ்டிராவில் வாழும் மகளிரும், பாண்டிச்சேரியில் வாழும் மகளிரும், ஆந்திராவில் வாழும் மகளிரும் எங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், குஜராத் மாடல் முடிந்துவிட்டது, திராவிட மாடல் இந்தியாவிற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிசப்தமான உண்மை. நகராட்சி நிர்வாகத்தை பொறுத்தவரை கிராமப்புற பகுதிகளின் வளர்ச்சிக்கு வேளாண் துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஒன்றிய அரசினுடைய பல்வேறு துறைகள் பணியாற்றுகின்றன. ஆனால் நகர்ப்புற வளர்ச்சிக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மட்டும்தான் நகர்ப்புற வளர்ச்சிக்கு உதவுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில நகர்ப்புற பகுதியில் உள்ள மக்கள் பயன்பெறுகின்ற வகையில குடிநீர் இணைப்பு, பொது சுகாதாரம், இணைப்பு சாலைகள், திருவிளக்குகள், நவீன விஞ்ஞானம், நூலகம் என கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நான்கு ஆண்டுகளில் நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில இந்த ஆண்டில் மட்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை கூறுகிறோம். திருச்சிக்கு மாநகராட்சிக்கு ஏசியாவிலேயே மிகச்சிறந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம், ஐநூத்தி எழுபத்தி ஒரு புள்ளி முப்பத்தோரு கோடி மதிப்பீட்டிலான சாலை பணிகள், பாதாள சாக்கடை திட்ட பணிகள் என்று பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் மனதார நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடல் மட்டத்தை விட எழுபத்தி எட்டு மீட்டர் உயரத்திலும் தமிழகத்தின் மையத்திலும் அமைந்துள்ளதுதான் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. நூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. தமிழகத்தின் அனைத்து பகுதியிலும் இணைக்கின்ற மாநகரம் திருச்சி. எனவேதான் தமிழகத்தினுடைய இரண்டாவது தலைநகராக திருச்சியை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறோம். திருச்சிராப்பள்ளியை மாநகராட்சியை பொறுத்தவரை ஐந்து கோட்டங்கள், அறுபத்தைந்து வார்டுகள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி உள்ளது. திருச்சி மேற்கும் திருச்சி கிழக்கும் தான் முழுவதுமாக இந்த மாநகராட்சி கீழ் வருகிறது. திருச்சி மேற்கில இருபத்தி ரெண்டு வார்டுகளும், திருச்சி கிழக்கில இருபத்தி மூன்று வார்டுகளும், திருவெறும்பூர் பதிமூணு வார்டுகளும், ஸ்ரீரங்கம் ஏழு வார்டுகள் என்கின்ற அமைப்பு ரீதியாக உள்ளது. முப்பத்தாறு சதவீதம் திருச்சி கிழக்கு தொகுதிக்கு சார்ந்தது. மாநகராட்சி நிதிநிலை அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல எட்நூத்தி எழுபத்தஞ்சு கோடி புள்ளி இருபத்தெட்டு கோடியில கிழக்குக்கு எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஆயிரத்தி முன்னூத்தி புள்ளி பதினெட்டு கோடியில் நூறு கோடி ரூபாயும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும், மொத்தமாக நான்கு வருடங்களில் நாலாயிரத்தி எழுநூத்தி எட்டு கோடி புள்ளி நாற்பத்தி மூணு கோடியில் முன்னூத்தி எழுபது புள்ளி பதினஞ்சு கோடி ஏழு புள்ளி எட்டு ஆறு சதவீதமும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மேற்கு தொகுதியிலே கிழக்கு தொகுதியும் சேர்ந்து முழுவதுமாக மாநகராட்சி தொகுதிகள். மாநகராட்சி ஜெனரல் ஃபண்டிலே மேற்கு தொகுதி நானூற்றி எட்டு கோடியும் கிழக்கு தொகுதி நூற்றி எட்டு கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எனவே அமைச்சர் அவர்கள் திருச்சிக்கு பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் அவர்களிடம் கேட்டு பெற்று தந்துள்ளீர்கள். என்னுடைய கிழக்கு தொகுதியை அமைச்சர் அவர்கள் மேற்கு தொகுதி போல் பாவித்து இந்த நிதியாண்டு பட்ஜெட்டிலே அதிக நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்ற அருமையான கோரிக்கையை அமைச்சர் அவர்களிடம் வைக்கின்றேன். எனது திருச்சி கிழக்கு தொகுதியில் சில இடங்களிலே தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. அமைச்சர் அவர்களிடம் கூறியுள்ளேன். மாண்புமிகு முதலமைச்சரின் உன்னத திட்டமான அனைவரும் இருபத்தி நாலு மணி நேரம் சுத்தமான குடிநீர் வழங்கும் திட்டம் செயல்படுத்தும் விதமாக ஜோன் ரெண்டிலே அமைந்துள்ள பழைய லாரி ஷெட்டு பகுதியிலும், இருதயபுரம் பெரியார் நகர் பகுதியிலும், தோப்பு தெரு பகுதியிலும் உயர்மட்ட மேல்நிலை நீர்த்தேக்கம் தொட்டி அமைத்து தர ஏற்கனவே கருத்துரு பெறப்பட்டு அமைச்சர் அவர்களுடைய ஒப்புதலுக்கு காத்திருக்கிறது. தாயிலத்தோடு அமைச்சர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து, திருச்சி குழுமிக்கரையிலிருந்து கீழ தேவதானம் வடக்குத்தாராநல்லூர் ஆகிய பகுதியிலே செல்லுகின்ற இரட்டை வாய்க்கால் குப்பைகளும் புதர்களும் நிரம்பி கிடக்கின்றன. அதற்கும் எஸ்டிமேட் போடப்பட்டு அமைச்சர் அவர்களிடம் அதிகாரிகள் தந்துள்ளார்கள். அதையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, கழக தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிப்படி திருச்சியின் மையத்தில் அமைந்துள்ள மகளிர் சிறைச்சாலையை மாற்றி நீண்ட நாள் கோரிக்கையான காந்தி மார்க்கெட்டை இடமாற்றம் செய்யாமல் காந்தி மார்க்கெட்டை விரிவாக்கம் செய்து குளிர்பதன கிடங்குகளை அமைத்து தர வேண்டும். காந்தி மார்க்கெட் சீர் செய்ய டிபிஆர் போடப்பட்டு அமைச்சர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதையும் கூறி, எனது சட்டமன்ற அலுவலகம் அருகே அமைந்துள்ள பன்னடுக்கு கார் பார்க்கிங் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டு இன்னமும் பயன்பாட்டிற்கு வரவில்லை, டெண்டர் போட்டும் யாரும் எடுக்கவில்லை என்கின்ற குறை, மாநகராட்சியே அதை எடுத்து நடத்திட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து, ஈபி ரோட்டில் அமைந்துள்ள முருகன் டாக்கீஸை சீர் செய்து மாநகராட்சியினுடைய திருமண மண்டபமாக மாற்றித்தர வேண்டும், இப்போது மூடப்பட்ட நிலுவையில் உள்ளது என்பதை கூறி, வாழைக்கா மண்டியில் இல்லாத இடமில்லாத காரணத்தினால் வாழைத்தார் எடுத்து வரும் விவசாயிகள் ரோட்டிலேயே இறக்கியும் அதன் கழிவுப் பொருட்கள் மலை போல குவிந்து துர்நாற்றம் ஏற்படுகின்ற நிலை. எனவே மாநகராட்சியினுடைய முன்னாள் கமிஷனர் வாழைக்காய் ஆராய்ச்சி மையத்தை தொடர்பு கொண்டு அந்த கழிவுப் பொருட்கள் வீட்டு உபயோகப் பொருளாக மாற்ற திட்டம் போட்டார்கள். இதனால் பல பெண்களுக்கு பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற நிலை உருவானது. எனவே அந்த திட்டத்தை தொடர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக அடுக்குமாடி குடியிருப்பு அமைக்கப்பட்டுள்ளது.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடத்தில் முடியும்.
அதிலே நாற்பது பயனாளிகள் இன்னும் குடியிருப்பு கிடைக்காமல் அவதிப்படுகின்ற சூழ்நிலை. அங்கே மாநகராட்சி நிர்வாகிகளுக்கு அந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தங்களிடம் ஒப்படைக்கவில்லை என்று மாநகராட்சி அதிகாரிகளும் தொடக்கத்திலிருந்து வரியை கேட்கிறார்கள். வாரியத்தில் நிதி இல்லை என்று வாரியத்தின் அதிகாரிகளும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களிடம் வரி வாங்க முடியாத நிலை. இன்றிலிருந்து வரி போடுங்கள், நாங்கள் கட்டுகிறோம் என்று மக்களும் இதை தலையிட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை தீர்த்து தர வேண்டும் என்று சொல்லி இன்னும் சில கோரிக்கைகளை நான் தங்களிடம் தருகின்றேன். சிறுபான்மை கோரிக்கை, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் பதினாறு லட்சம் குழந்தைகள் பயனடைகின்ற திட்டத்திலே அரசு உதவி பெறும் சிறுபான்மை தமிழ் மொழி கல்விகளுக்கு விரிவுபடுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் தவணையாக அரசு உதவி பெறும் சிறுபான்மை தமிழ் வழி கிராமப்புற பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்து தந்தார். இந்த நிதிநிலை அறிக்கையில நகர்ப்புற பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்து தந்திருக்கிறார். புதுமை பெண் திட்டத்தையும் விரிவாக்கம் செய்திருக்கிறார். தமிழ் புதல்வன் திட்டத்தையும் தந்திருக்கிறார். பல்வேறு கல்லூரிகளுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் சர்டிபிகேட் பெர்மனண்டாக தந்திருக்கிறார். அவருக்காக நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து சிறுபான்மை மக்களின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பழுதடைந்த தேவாலயங்கள் புனரமைப்பதற்கு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள்.
மாண்பு
பழமை வாய்ந்த தேவாலயமான மீனவ மக்களால் வணங்கப்படுகின்ற தேவாலயமான மூக்கேரியில் அமைந்துள்ள புனித யாக்கோபு தேவாலயத்திற்கும், திருவாரூர் மாவட்டம் பெரும்பண்ணையூர் புனித சூசைப்பர் தேவாலயத்திற்கும், ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறாம் ஆண்டு வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட அரியலூர் மாவட்டம் ஏலாக்குறிச்சி அடைக்கலமாதா தேவாலயத்திற்கும், மதுரை இருநூறு வருடம் பழமை வாய்ந்த மதுரை பசுமைமலை சிஎஸ்ஐ குவைட்டின் நினைவு தேவாலயத்திற்கும் முன்னுரிமை தந்து நிதி ஒதுக்கி தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன். சிறுபான்மை நடத்துகின்ற கல்வி நிறுவனங்களுக்கு டெட் எக்ஸாம் தேவையில்லை என்கின்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பினை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கை வாபஸ் வாங்கி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆசிரியர்கள் பயன்பெறுகிற வகையிலே முதலமைச்சர் அவர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். தினந்தோறும் சிறுபான்மை பள்ளியினுடைய ஆசிரியர்கள் முதலமைச்சரை வாழ்த்திக் கொண்டுள்ளார்கள். இந்த பயனை பள்ளிகள் பெறும் வகையிலே அரசாணை தர வேண்டும் என்று கோரி நான் இந்த சிறுபான்மை நலன் குறித்து சட்டசபையிலே பேசப் போகிறேன். எனக்கு முக்கியமான சிறுபான்மை பிஷப்மார்கள் தலைவர்களை தொடர்பு கொண்டு கேட்டேன். அதற்கு அவர்கள் என்ன வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் பதில் என்ன சொன்னார்கள்? கேட்டதையெல்லாம் கொடுத்த ஒரே முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். கேட்பதற்கு ஒன்றுமில்லை, நாம் கேட்பதற்கு முன்பே எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்துள்ளார்கள் என்று புலகாங்கிதம் அணிந்தார்கள். ஒட்டுமொத்த கிறிஸ்துவ சமுதாயத்தின் சார்பாக என்றைக்கு என்றைக்கும் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருப்போம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.